நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய சிவ தாண்டவங்களை தொடர் பதிவாக நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இன்றைக்கி நம்ம சிந்திக்க போகிறது கால் மாறி ஆடிய தாண்டவம். தில்லைப்பதியில் பெருமான் திருநடனம் தொடர்ந்து ஆடிக்கிட்டே வர்றாரு. உயிர்களை ஈடேற்றதே ஒரு நோக்கமாக வச்சு இறை நிகழ்த்தும் நடனத்துடைய உட்பொருள் என்னன்னா, உயிர்கள் எல்லாவற்றையும் அனாதி காலமாக தொடர்ந்து பற்றி இருக்கிற பாசத்தலையில இருந்து விடுவித்து திருவடிய இன்பம் அருளும் பொருட்டு இறைவன் தொடர்ந்து ஆடிக்கிட்டே வர்றாரு. வலது கால முயலகன் மீது ஊன்றியும் இடது திருவடியை தூக்கி ஆடி வருகின்றார். இறைவனுடைய இணை அடிகள் ஓயாது ஆடி வருது. படைப்பு கடவுளான நான்முகனுக்கும் ஊழி முடிவில் ஓய்வு உண்டு. அதே மாதிரி காக்கும் தொழிலை செய்கிற திருமாலும் பரமன் ஏவலால் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அவருக்கும் ஊழி காலத்தில் ஓய்வு உண்டு. அதே மாதிரி அழித்தல் செயலை செஞ்சுக்கிட்டு வர்ற ருத்ரனுக்கும் பரம்பொருளான முகா ருத்திரரால் ஓய்வு கண்டிப்பாக கிடைக்கும் ஊழி காலத்தில். ஆனால் இந்த 5 தொழில்களையும் நிகழ்த்தி வர்ற ஆடல் வல்லானுக்கு ஒரு பொழுதுமே ஓய்வு கிடைக்கிறதில்லை. தொடங்கிய காலத்திலிருந்து தொடர்ந்து ஆடிக்கிட்டு வர்றாரு. இவர்களுடைய திருவடிகள் வலிக்காதோ, சோம்பல் தோன்றாதோ, இதன் வழி இணையடிக்கு கஷ்டம் வராதோ, திருநடனம் தொடர்ந்து நிகழ்த்துறதுனால அடியினை என்ன ஆகும் அப்படின்னு திருநாவுக்கரசருடைய மனசில் இந்த எண்ணம் தோணுச்சு. அப்போ அவர் பாடுறாரு, செந்தியார் வேள்வி ஓவா தில்லை சிற்றம்பலத்தை அந்தியும் பகலும் ஆட ஆடியினை அலசும் கொல்லோ அப்படின்னு. அதாவது தில்லைவாழந்தனர்கள் சிவ வேள்வியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர்றாரு. இந்த தில்லையன்பதி இறைவர் காலையிலேயும் மாலையிலேயும் நண்பகல்லையும் தொடர்ந்து நடனம் செஞ்சுக்கிட்டு வர்றாரு. இவ்வாறு ஆடுறதுனால திருவடியில் சோர்வு வருமோ அப்படிங்கிற கருத்தில் அப்பர் பெருமான் இந்த பாடலை பாடுறாரு. இவருடைய பேரன்பு வெளிப்பாடாகி பாண்டிய மன்னன் ஒருவருக்கு இணையாக அமைஞ்சது. அந்த பாண்டிய மன்னனுடைய பேர் ராஜசேகரன் அப்படிங்கிற பேர். அவரும் அப்பரடிகள் போலவே ஆடவல்ல பெருமானுடைய திருவடிகள் குறித்து வருந்தினார். இறைவன் கால் மாறி ஆட வேண்டும் அப்படின்னு வணங்கி நின்னார். இறைவனும் இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி ஆடினார். இந்த நடனம் மதுரையம்பதியில் நடந்தது, வெள்ளியம்பலத்தில் நடந்தது அப்படிங்கிறத பரஞ்சோதி முனிவர் இடத்தால் ஊன்றி நீட்டினான் வலத்தால் வீசி திருமலன் மாறி ஆடி காட்டினான் அப்படின்னு திருவிளையாடல் புராணத்தில் கால் மாறி ஆடின padalam த்தில் குறித்து சொல்கிறார். இவ்வாறு இறைவன் கால் மாறி ஆடியிருக்கிறத ஹாலாசிய மகாத்மியம் அப்படிங்கிற ஒரு நூல்லையும் திருவிளையாடல் புராணத்திலையும் காணப்படுது. கோயில் மான்மிய மரபுல மதுரையில் வெள்ளியம்பலத்தில் மாறுகாலாக சிவபெருமான் ஆடுறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மதுரையை ஆண்ட ராஜசேகரன் 64 கலைகள்லையும் இருக்கிறதுல 63 கலைகளில் கற்றுக்கிட்டு முதிர்ச்சி தேர்ச்சி அடைஞ்சே இருந்தார். ஆடுற கலை இறைவனுடைய கலை அப்படிங்கிறதுனால அதை அவர் கற்றுக்கறல. ஆனால் சோழ நாட்டிலிருந்து அரசவையிலிருந்து வந்திருந்த ஒரு புலவன் ஒருவர், சோழ மன்னனுக்கு எங்களுக்கு 64 கலைகளும் தெரியும், உங்கள் பாண்டிய மன்னருக்கு 63 கலைகள் தானே தெரியும், ஆடல் கலையை பற்றி உங்கள் மன்னனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு அவர் கேட்க, அவராக கேட்டார், இறைவன் கேட்க வச்சார். கேட்க பாண்டிய மன்னர் ஆடற்கலையை முழு மூச்சாக பயிலணும் அப்படின்னு தொடங்க ஆரம்பித்தார். பாவம், ராகம், தாளம் இந்த மூன்றுமே கொண்டது தான் பரதம். இந்த கலையை பயிலும்போது உடல் உறுப்புகள்லாம் பயங்கர வேதனைகள் உண்டாகிறத அவர் உணர்ந்தார். ஊழிதோறும் இறைவன் கால்கள் நோவாதா ஆடிக்கிட்டே இருக்காரே, இது என்ன கொடுமை அப்படின்னு நினச்சி இடக்காலை ஊன்றி வலக்காலை தூக்கி ஆட வேண்டும் எம் பெருமானே, இல்லைன்னா நான் வாளை வச்சு தலையை அறுத்து உயிர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, அருள் வள்ளலாகிய இறைவன் தூக்கிய இடது காலை ஊன்றி முயலகன் மீது வச்சு வலது காலை தூக்கி ஆடலானார். மதுரை வெள்ளியம்பதியில் ஆடும் பிரான் நிகழ்த்திய அரிய கூத்து இது. இந்த தாண்டவத்துக்கு அதிர வீசி ஆடுதல் அப்படின்னு அழைக்கிறாங்க. பெரும்பற்றி புலியூர் நம்பி இயற்றியிருக்கிற திருவாலவாயுடையாருடைய திருவிளையாடற் புராணத்தில் இது அவர் காட்டி சொல்லியிருக்கார்.
கதிதரு மறைகள் பாட கருணைமை காட்டி தென்னன் துதிசெய ஆருங்கான ஜோதி நின்றி திரவீசி தித மரு மதுரையுந்தன் சிற்பெரி வெளியாந்தொல்லை பொதுவினில் மாறியாடும் பூங்கழல் போற்றி போற்றி அப்படின்னு இந்த நடனத்தை எடுத்து சொல்கிறாரு. அதே மாதிரி திருவாரூர் பக்கத்தில் இருக்கிற கீழ்வேலூர் அப்படிங்கிற இடத்துலையும், ராமநாதபுரத்து மாவட்டத்தில் இருக்கிற திருப்பத்தூர் வன்னியன் சுரக்குடி கோயில்லையும், சென்னை குரோம்பேட்டையில் இருக்கிற குமரன்குன்றம் கோயில்லையும் கால் மாறி ஆடிய திரு உருவங்கள் இருக்கிறது சிறப்புடைய ஒரு செய்தி. இதோடைய செப்பு திருமேனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் பொறுப்பு மேட்டுப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருந்து கிடைச்ச செப்பு திருமேனி இப்போ சென்னை அருங்காட்சியகத்தில் இருக்குது. இந்த செப்பு திருமேனி நீண்ட பீடத்தில் பெரிய அளவு முயலகன் மேலே கால் ஊன்றியவாறு இருக்குது. ஊன்றிய திருவடி இடது கால், தூக்கிய திருவடி வலது கால், வீசிய கரம் அபய கையும் பிற திருமேனிகளும் உள்ளபடியே இருக்குது. அதுக்கப்புறம் இடது கையில் உடுக்கையும் வலது கையில் அனலும் இருக்குது. தூக்கி காட்டப்பட்ட ஜடை, அழகு, நீண்ட முகம், புன்முறுவல், இது எல்லாமே கலைஞனால் ரொம்ப பயங்கரமாக அற்புதமாக காட்டப்பட்டிருக்கு. வலது கால் தூக்கி ஆடும் திருமேனி அரிது. அதுலேயும் இத்தகைய எழில் கொளிக்கும் திருமேனி மிகவும் அரிதான விஷயம். இறைவன் அன்பர்களுக்காக அன்போடு கேட்ட எல்லா விஷயத்தையும் செஞ்சு அருள் புரிகிறார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அவரை வணங்குவோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.